உச்ச நீதிமன்றம் ஒரு மிக முக்கிய தீர்ப்பை, மிக முக்கியமான கேள்வியிலே இந்த waqf திருத்த சட்டத்தில் கேட்டிருக்கிறது. திமுக காங்கிரஸ் தொடர்ந்த வழக்கில் வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாட பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. மத உரிமைகள் வழங்கியுள்ள நிறுவனங்களில் தலையிட அரசுக்கு அதிகாரம் இல்லை. இஸ்லாமிய மத உரிமைகளில் தலையிட அரசுக்கு அதிகாரம் இல்லை. இஸ்லாமிய வாரிசு உரிமை என்பது மரணத்துக்கு பிறகு யாரும் மரணத்துக்கு பிறகுதான், அதற்கு முன்பாக யாரும் தலையிட முடியாது. ஜும்மா மசூதி உள்ளிட்ட பாதுகாப்பு நினைவு சின்னங்கள் உள்ளன. waqf உறுப்பினராக இதுவரை இஸ்லாமியர்களாக இருந்து வருகின்றனர். இந்து மற்றும் சீக்கிய அமைப்புகளில் அதே நடைமுறைதான் பின்பற்றப்படுகிறது. இது இருபது கோடி மக்களின் நம்பிக்கையாகும். மேலும் தலைமை நீதிபதி தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அமர்வு விசாரணையை சட்டத்திற்கு எழுபது மனுக்கள் மீது விசாரணை இன்று தொடங்கினார்கள். ஆறு அரசியல் கட்சிகள், எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு முக்கிய இஸ்லாமிய அமைப்புகள் உள்ளிட்டோர் மனுக்கள் தாக்கலை செய்தனர். வழக்கறிஞர்கள் கபில் சிபல், ராஜீவ் தவான், அபிஷேக் சிங்வி உள்ளிட்டோர் வாதம். ஒவ்வொரு மத நிறுவனங்களுக்கும் அறக்கட்டளைகளுக்கும் தனித்தனி அதிகாரங்கள் உள்ளன என்று கபில் சிபல் வாதம் முன்வைத்தார். கபில் சிபல் வாதங்களை தொடங்கினார். எந்த ஒரு சட்டமும் அரசியல் சாசன பிரிவு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அரசியல் சாசன பிரிவு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறை குறிப்பிட்டு வாதம். ஒவ்வொரு மத பிரிவினருக்கும் அவரது விவகாரங்களை கையாள அரசியல் அமைப்பு தனி அதிகாரம் வழங்கியுள்ளது எனவும், அந்த வகையில் அவரது சொத்து நிறுவனங்கள், அறக்கட்டளை உள்ளிட்டவற்றை சட்டப்படி நிர்வகிக்க அந்த அமைப்பு அமைப்பு அல்லாத மத குழுக்களுக்கு அதிகாரம் உள்ளது என தெரிவித்திருக்கிறார். மேலும் waqf சட்டத்தின் மசோதாவுக்கு எதிரான மனுக்கள் மீதான விசாரணையில் மிக முக்கியமாக இருபத்தி ஆறை நேரடியாக மீறும் செயல் என தெரிவித்திருக்கிறார் வழக்கறிஞர் கபில் சிபல். மேலும் இந்த மிக முக்கியமாக திருத்த சட்டங்களை அனைத்துமே எதிர்மறையாக உள்ளது. waqf சட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் இருபது வழக்கு தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார்கள். இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படி இந்துக்கள் மட்டுமே அதை நிர்வகிக்க முடியும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். waqf சட்டத்தில் மட்டும் ஏன் புதிய நடைமுறை என்றும் ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. waqf சொத்தை ஒருவர் பதிவு செய்ய வரும்போது அது அரசு நிலம் என்று கூறினால் என்ன நடக்கும் என நீதிபதி கேள்வி எழுப்பினார். waqf சொத்து என்பது நீதிமன்றம் முடிவு செய்ய ஏன் அனுமதிக்க கூடாது என்றும், waqf சொத்தை மாவட்ட ஆட்சியர் முடிவு செய்வது நியாயமானதா என ஒரு முக்கிய எனவும் உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக சொன்னால் இந்த waqf உறுப்பினர்களில் இரண்டு நீதிபதிகள் நியமி ஓய்வு பெற்ற நீதிபதி நியமிப்பது செல்லும், மாறாக மற்ற அனைவருமே இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் என ஒரு கேள்வியும் மிக முக்கியமான நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக இந்து அறநிலையத்துறை கட்டளைகளில் முஸ்லீம்களை நியமிக்க முடியுமா அப்படி ஒரு கேள்வியும் எழுப்பியதும் இல்லாமல் இது ஒரு மதத்தினுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது என நீதிமன்றம் கேள்வி எழுப்பிய பிறகு இந்த மிக முக்கிய தீர்ப்பை வழங்கியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.